எங்க அம்மாவோட லாக்கர்ல என்னம்மா வச்சிருக்கேன்னு கேட்டா, என்ன வச்சிருக்க? சின்ன வயசு கொலுசு. என்னம்மா
కిందకి రా, కిందకి రా.
எவ்வளோ பெரிய காமெடினா, நான் பிறந்தப்போ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என் மேல போட்ட துணி, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்ன் பேபி அப்போ போட்ட இந்த துணியை வந்து இதுல வச்சிருக்காங்க லாக்கர்ல.
லாக்கர்ல.
நகை எங்க லாக்கர்ல நகை இருக்கணும், அந்த நகை எங்கன்னா வீட்டுக்குள்ள பத்திரமா இருக்கான். அப்போ இந்த துணிக்காக இது வேற உள்ள இவ்வளவு பெரிய ஹாரத்தை உள்ள வச்சிருக்காங்க.
ஏய் பத்திரமா வை, மடிச்சு வை.
சரி சரி, சோ பொக்கிஷத்தை வந்து நான் பத்திரமா வைக்கிறேம்மா.
அது உன் குழந்தைக்கு.
ஏன் குழந்தையா? ஐயோ. அப்புறம் வெள்ளி கிளாஸ் இது எதுக்கு?
அது
மக்களே எல்லாருமே நகை வந்து லாக்கர்ல வைப்பாங்க. இவங்க நகை எல்லாம் வந்து வீட்டுக்குள்ள வச்சிருக்காங்க. நான் போட்ட துணி, நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பிறந்தப்ப போட்ட துணி வந்து பேங்க் லாக்கர்ல வச்சிருக்காங்க. இதுக்காகவே நான் வீடியோ எடுத்து அவங்க பேங்க்குக்கு ஆக்சுவலி நான் வேற விஷயமா வந்திருக்கேன். ஆனா இதுல என்ன இருக்கு நான் கேட்டதுக்கு அப்புறம் தான் சொல்றாங்க. சரி இது வீடியோ எடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு தான் எடுத்திருக்கேன். நீங்க போய் லாக் பண்ற அப்படியா? போங்க, உங்க லாக்கரை க்ளோஸ் பண்ணுங்க.
என்னமோ சச்சூஸ் சொல்ற.
எப்படி இந்த மாதிரி எல்லாம் யோசிக்கிறமா நீ? அதேதான் உங்க வீட்டு பீரோ இருக்கிற லாக்கர்லயே வைக்கலாம்ல,
ஆமா, என் குழந்தைக்கு போட்ட ட்ரெஸ், ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போட்ட ட்ரெஸ் பத்திரமா லாக்கர்ல எடுத்து வச்சிருக்கேன்.
அதுவும் பேங்க் லாக்கர்ல.
ஆமா,
ஏன் வீட்டு லாக்கர்ல வச்சிருக்கலாம்ல?
இங்கதான் பத்திரமா இருக்கும். நகை விட அது பத்திரமா இருக்கும்.
ஐயோ.